மேடையில் இருக்கக்கூடிய அனைவருக்கும், எதிரில் அமர்ந்திருக்கக்கூடிய நண்பர்கள், உறவினர்கள், தோழர்கள், பத்திரிகை நண்பர்கள், ஊடக நண்பர்கள், உங்கள் அத்தனை பேருக்கும் எனது அன்பு கலந்த பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு சினிமா வந்து கொஞ்சம் புதுசு. ஒரு ஒரு நிமிஷம் மட்டும் டைம் எடுத்துக்கிறேன். எல்லாம் நேரம் ஆயிடுச்சுன்னு எனக்கு தெரியுது. ஒரு நிமிஷம் மட்டும் பேசிடுறேன். சினிமாவில் எனக்கு தொடர்பே இல்லை. We said துரை அண்ணனால தான் எனக்கு தொடர்பு இருந்து தலைநகரம் டூங்கிற படத்தை ரெண்டு பேரும் சேர்ந்து எடுத்தோம். ரெண்டு பேரும் சேர்ந்து தான் ப்ரொடியூஸ் பண்ணோம். அதுக்கப்புறம் சினிமாவில் நடிக்கிற ஆர்வம்லாம் எனக்கு கிடையாது, நடிக்கவும் தெரியாது, இது என்னோடய ப்ரொஃபஷனும் கிடையாது. நான் முழு நேரம் பாலிடிக்ஸ் தான் என்னோடய ப்ரொஃபஷ்னலு. இது எனக்கு அது சினிமா இல்லை. இது தவிர்க்க முடியாமல் ஊருக்கு வந்தப்போ என்னோடய லெனின் டைரக்டர் வந்து சொன்னார், இந்த மாதிரி வந்து ஒரு படம் இருக்குது, ஒரு யதார்த்தமாக கிராமத்து கதை, நீ கிராமமாக இருக்கிறதால உனக்கு சரியாக இருக்கும் அப்படின்னு சொன்னார். அது எனக்கு வேணாம் தலைவா, நமக்கு அது சரி வராது அப்படின்னு சொன்னேன். அதையும் மீறி இல்லை நீங்கள் பண்ணால் தான் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி புடிவாதம் பண்ணார். அதுக்காக வந்தால் நடிக்கவே தெரியாத நடிச்சிருக்க படம் தான் இந்த யார் போட்ட கோடு. இதில் வந்து இந்த நாட்டுக்கு இந்த சமூகத்துக்கு என்ன தேவையோ இதை எல்லா விஷயத்தையும் கீழே இருந்து சொல்லி கொடுத்தா தான் அது மேலே கொண்டு வர முடியும். அந்த ஸ்டூடெண்ட்ஸ்கிட்ட கொண்டு வந்து சேர்த்தோம்னா அது எதிர்காலத்தில் அவங்களோட நிலை மாறும். இப்போ இருக்கிற சமூக கட்டமைப்பு எல்லாமே பிரச்சனையாக இருக்குது. அந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் இல்லாமல் இதை கடந்து இனி வரும் காலத்திலே நம்மெல்லாம் சமத்துவமாக ஒன்றா வாழணுங்கிறத மையப்படுத்தி எடுத்த கதை தான் யார் போட்ட கோடு. இதை கண்டிப்பாக நீங்கள் அவசியம் பார்க்கணும். இந்த படம் வெற்றி அடையும் வெற்றி அடையாதுங்கிறதெல்லாம் மக்களோட கருத்து. ஆனால் எங்களுக்கு நான் உங்கள்கிட்ட ஒரு ரெக்வஸ்ட்டாக கேட்டுக்கிறது பத்திரிகை நண்பர்களுக்கெல்லாம் என்னென்னா, ஒரு பெரிய நடிகர் தான் ஒரு விஷயத்த சொன்னால் அது கடைசியில் போய் சேருது. என்ன மாதிரி நான் இப்போ நான் புதுசு, என்ன மாதிரின்னு கூட இல்லை, இது மாதிரி புதுசாக வரவங்க எனக்கு சினிமாவே சம்மந்தம் கிடையாது. நான் ஒரு விவசாய குடும்பத்தை சேர்ந்தவன், சினிமா பேக்ரவுண்டே நம்ம ஃபேமிலியில் கிடையாது. ஆனால் இதை கடந்து நான் இந்த இடத்துக்கு வந்திருக்கேன். நான் சொன்ன விஷயம் வந்து மக்களுக்கு போய் சேரணுங்கிறதுக்காக நீங்கள் எனக்கு தயவு செய்து ஒரு ஒரு விஷயத்தை கொண்டு போய் சேருங்க. ஏன்னா அந்த அளவுக்கு தேவையான கருத்து இருக்குது. நான் சினிமாவில் ஜெயிக்கணும், சினிமா நடிகராக ஆகணுங்கிறதுக்காக இதை கொண்டு போய் சேரணும்னு உங்கள்கிட்ட சொல்ல தவறாக நினச்சிக்காதீங்க. என்னோட ஒரு சி இந்த இந்த விஷயத்தை ம சின்ன வயசில் இருக்கிற மக்கள்கிட்ட எல்லா குழந்தைங்கள்ட்ட இருந்து இந்த மக்கள்லாம் ஏற்றுக்கணும். அவங்க செஞ்சு தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா இனி வரும் காலத்தில் இந்த மாதிரியான தவறு நடக்காது அப்படிங்கிறதுக்காக ஒரு நல்ல கதை எழுதியிருக்காரு. அதில் அதில் நான் பண்ணியிருக்கிறது ரொம்ப பெருமைப்படுறேன். ஒத்துழைப்பு கொடுத்த எல்லாருக்கும் நன்றி. டெக்னீஷியன்லாம் எல்லா டெக்னீஷியனும் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க சினிமாவில். இதை கண்டிப்பாக நீங்கள் பார்த்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும்னு உங்களை பணிவோடு கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மிக்க நன்றி, மிக்க நன்றி, மிக்க நன்றிண்ணே. அதாவது நீங்கள் கதாபாத்திரம் வாத்தியாராக தான் நடிச்சிருக்கீங்க, ஆனால் இப்போ பேசுனது கூட வாத்தியார் மாதிரி ஸ்டைலில் பேசுறீங்கண்ணே, ரொம்ப சிறப்பாக பேசுறீங்க. அடுத்ததாக இந்த படத்தின் டீச்சர் அம்மா, எங்கள் டீம் டீச்சர் அம்மா, கதாநாயகி அவர்களை ஒரு சில வார்த்தைகள் சிறப்புரையாற்ற அழைக்கிறேன். Yes, come.
எல்லாருக்கும் வணக்கம். We are running out of time, so I make it short. First தின மாஸ்டருக்கு நன்றி சொல்லணும். மாஸ்டர் இங்கே இல்லை. ஸோ அவங்க தான் எனக்கு இந்த இந்த படத்துக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. So thank you, master. I hope you are you listen this video some time. And Lenin sir, our director cum actor, so ரொம்ப பேஷனட்டாக டெடிக்கேட்டாக ஒர்க் பண்ணியிருக்காங்க இந்த படத்துக்கு. ரொம்ப ஸ்மூத்தாக எல்லாம் சொல்லி கொடுத்துருக்காங்க. So thank you so much, sir, for எனக்கு என் மேலே நம்பிக்கை வைக்கிறதுக்கு that I can portray this character the way you wanted. Thank you so much, sir. And Vinitha ma'am, our producer ma'am, she is such a sweet lady. Settle ரொம்ப uh, ரொம்ப கேர்ஃபுல்லாக, ரொம்ப she was very much caring and ரொம்ப நல்லா கேர் பண்ணியிருக்காங்க. ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்திருக்காங்க. So thank you so much, ma'am, for kind support and care. Thank you so much. And our child artist Tuhin பற்றி கண்டிப்பாக சொல்லி ஆகணும். ஆஹ் அவங்க ரொம்ப பேஷனட் டெடிக்கேட்டாக நடிச்சிருக்காங்க. So all the best, Tuhin, for your upcoming project. Thank you. And D O P Johnson sir ரொம்ப அழகான ஃப்ரேம் வச்சுருக்காங்க. So thank you so much, sir, for showing us beautiful and நல்ல நல்ல ஷாட் எடுத்திருக்காங்க D O P sir. Thank you so much, sir. It was wonderful experience working with you. And now coming to the our hero Prabhakaran sir. Thank you, Prabhakaran sir, uh, uh, such being an uh, wonderful co-actor and ரொம்ப சப்போர்ட்டிவாக நல்லா கோஆப்ரேட் பண்ணியிருக்காங்க. சச் நல்லா and ரொம்ப அவங்க ந- நல்லா நடிச்சிருக்காங்க. ஆக்சுவலி it's debut படம். ஆனால் அந்த டிபியூ மாதிரி தெரியலையே. ரொம்ப ப்ரொஃபஷ்னலாக பேஷனட்டாக ஒர்க் பண்ணியிருக்காங்க. So all the best for your upcoming projects. Thank you so much. And Radhika master ரொம்ப அழகான ஸ்டெப்ஸ் எல்லாம் காமியிருக்காங்க. ரொம்ப சப்போர்ட்டிவாக ரொம்ப பேஷன்ஸாக சொல்லி கொடுத்துருக்காங்க. Thank you, master. Thank you so much. And and I don't know, okay, so technician பற்றி கண்டிப்பாக சொல்லணும். Uh, நம்ம ஹீல்ஸில் ஷூட் பண்ணியிருக்கோம். So it was very difficult to shoot there. So அவங்க இல்லாமல் கண்டிப்பாக ஷூட்டிங் நடந்திருக்காது. So they have done their best efforts in this movie. So என்னோட பெரிய thanks to all the technicians and entire crew of Yaaru Potta Kodu. And October, I mean December பன்னெண்டு படம் ரிலீஸ். ஸோ கண்டிப்பாக எல்லாரும் தியேட்டரில் போய் பாருங்கள் and show some of your love, supports and blessings towards us. And thanks to entire uh, press, media and all the guests, Durai sir, uh, Chennai I mean, Commissioner sir, thank you so much for giving us such your valuable time to us, and thank you so much. Nandri, vanakkam.
Thank you Megali, மிக சிறப்பாக பேசுனீங்க. Thank you very much. அடுத்ததாக ஒரு குடும்பம்னா அப்பா அம்மா எப்படி முக்கியமோ பிள்ளைங்க அது மாதிரி ஒரு குடும்பம்னா அப்பா அம்மா எப்படி முக்கியமோ அது மாதிரி இந்த படத்துக்கு தந்தையாக இருந்து ஒரு இயக்குனர் செயல்பட்டார். தாயாக இருந்து மிக சிறப்பாக ஒளிப்பதிவாளர் இந்த படத்தை அதுக்கு உயிர் கொடுத்து அது கருவூட்டி மிக சிறப்பாக இந்த படத்தை ஒளிப்பதிவாளர் இயக்குனர் இயக்கி திரையில இன்னைக்கு நம்ம பார்த்து ரசிக்கிறோன்னா அந்த ஒளிப்பதிவாளர் மிக ஜான்சன் அவர்களை மிக சிறப்புரையாற்ற பேச அழைக்கிறேன். ஒரு சில வார்த்தை சின்ன சின்ன வார்த்தை பேசுங்க.
எல்லோருக்கும் வணக்கம். யார் போட்ட கோடு இந்த படத்தோட கேமராமேன் நான். என்னை கூப்பிட்டு திரு டேரக்டர் லெனின் அவர்கள் வந்து ஸ்கிரிப்ட் சொல்லி சொல்லியிருந்தார். அவர் இந்த படத்தில் எனக்கு ஸ்கிரிப்ட் லைன் சொன்ன விதங்கள்லாம் ரொம்ப எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஸ்பாட்டில் அவர் வேலை வாங்கின விதங்கள்லாம் ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஸோ எங்கள் ஒர்க் வந்து ரொம்ப ஸ்மூத்தாக தான் போய்ட்டு இருந்துச்சு. அந்த டைமில் ஒரு நாள் வந்து திடீர்னு வில்லன் போர்ஷன் பண்ணோம். அப்போ பார்த்தீங்கன்னா டேரக்டர் ரொம்ப நம்ம டார்ச்சர் பண்ணிட்டாரு, ரொம்ப டார்ச்சர் பண்ணிட்டாரு. அப்புறம் பார்த்தா என்னங்க இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க ஒவ்வொரு நாளும் அப்படின்னு கேட்டதுக்கு, இல்லைங்க நான் கேரக்டராக வாழ்ந்துட்டு இருக்கேன் அப்படின்றாரு. ஸோ இந்த படத்தில் அவர் வில்லனாக பண்ணியிருந்தார். ஸோ டேரக்டர் லெனினா வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. வில்லனாக மட்டும்தான் எனக்கும் அவருக்கும் கொஞ்சம் நிறையா மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்பட்டு இருந்துச்சு. அப்புறம் பிரபாஸ் சாரை பற்றி சொல்லணும், அவர் ரொம்ப நல்லா பண்ணியிருந்தார். So okay, thank you thank you.
Thank you sir. ரொம்ப சுருக்கமாக சிறப்பாக பேசி முடிச்சிட்டிங்க, ரொம்ப நன்றி. அடுத்ததாக இந்த சீஃப் கெஸ்டாக வந்திருக்கோம் சுகுமார் அண்ணனை ஒரு சில வார்த்தைகள் பேச அழைக்கிறேன்.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். பொறுமையின் சிகரமாக இங்கே அமர்ந்திருக்கும் பத்திரிகை மற்றும் மீடியா நண்பர்களுக்கும் என்னுடைய முதல் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா நிறைய ஈவெண்ட் அடுத்தடுத்து இருக்கிறனால உங்களுடைய சிரமங்கள் எனக்கு உங்களுக்கு புரியுது. சரி, நிகழ்ச்சி ஆரம்பிச்சது நேரம் தாமதம் அப்படிங்கிறனால நண்பனின் என்னுடைய நண்பன் லெனின் சார்பாக நான் உங்கள்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ஏன்னா எல்லா இடத்துக்கும் நீங்கள் இந்த முக்கியத்துவம் கொடுக்கணும், அதுதான் உண்மை. யாரு போட்ட கோடு ஓங்கி ஒரே ஒரு போடா போட்டிருக்காப்புல என் நண்பன். அதாவது இன்னைக்கு நேற்று இல்லை, சூரியன் சட்டக்கல்லூரி அப்படிங்கிற ஒரு படத்தில் அறிமுகமானோம், நண்பராக அன்னிலிருந்து தொடர்ந்துட்டோம். அந்த படத்தில் நடித்ததுக்கப்புறம் சூரியன் சட்டக்கல்லூரின்னு சொன்னதுனாலே அதை நடித்து வந்த நண்பர் கொஞ்ச நாள் கழிச்சு பார்த்தா சட்டக்கல்லூரியில் பயின்று வக்கீலாகவும் ஆகிட்டார். இவ்வளவு நாள் அவருக்கு பேசுனதுக்கு அதுவும் ஒரு காரணம்.
ஏன்னா சட்டம் சட்டம் தெரிஞ்சவங்க எப்படி பேசுவாங்க உங்களுக்கு தெரியாதா? அதனால என் நண்பன் கொஞ்சம் சத்தமாகவும் பேசியிருக்காரு. அது ஏன்னா இது அவருடைய மேடை, அதனால அந்த உரிமையை எடுத்து பேசியிருக்காரு. வேற ஒன்றும் இல்லை, உங்கள் வீட்டு பிள்ளை, முதல் மாணவன், முதல் தவறு, முதல் விஷயம் எல்லாமே மன்னிக்கப்படும் அப்படிங்கிறனால நீங்கள் அந்த மன்னிப்பை அவருக்கு வழங்கலாம். காரணம் அவருடைய முதல் படம் இது, இது சாதாரண விஷயம் கிடையாது. இது யாரு போட்ட கோடு, யாரு போட்ட கோடு ஆரம்பிச்சு அப்படி தெரியாது. ஆனால் பெரிய கோடு, நீண்ட கோடு ஆரம்பித்து ஒரு நாலஞ்சு வருஷமாக இழுத்துட்டு வந்த கோடு இது இங்கே வந்து நிற்கிது. ரொம்ப அருமையான ஒரு விஷயம். அதாவது இன்றைக்கி எல்லாருமே வந்து சாதியை வச்சு படம் பண்ணினா பெரிய ஆயிடலாம் அப்படின்ற மாதிரி தான் அந்த இடத்த பிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அது ஆல்ரெடியே ஒரு ரெண்டு பேர் பிடிச்சி தொங்கிட்டு இருக்காங்க. புதுசு புதுசாக வரவங்களும் அதை தான் பண்ணிட்டு இருக்காங்க பின்னாடி. பட் இவர் ஒரு வாட்டி பேசிட்டு இருக்கும்போது நான் சொன்னால் எங்கேயோ பார்த்துட்டு, நண்பா சாதிங்கிறது எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னா, இல்லை நண்பா நண்பா சாதிங்கிறது ஜட்டி மாதிரி போட்டுக்கலாம், ஆனால் வெளியே காட்டக்கூடாது. அதை நான் சொன்னேன், அப்படிலாம் பப்ளிக்கெல்லாம் சொல்லிடக்கூடாது நண்பா, ஒன்று சொல்லலாம், அதை டீசெண்டாக சொல்லலாம் அப்படின்னு சொன்னேன் என் நண்பன்கிட்ட. என்ன அப்படின்னு கேட்டார். சாதியையும் பிளாஸ்டிக்கையும் அழிக்க முடியாது, ஆனால் பயன்படுத்துவதை தவிர்த்துக்கலாம். கரெக்டா இல்லையா? ஸோ அந்த மாதிரி தவிர்த்துக்கலாம் என்பதை ரொம்ப சத்தமாக ஒரு கோடு போட்டு இந்த யாரு போட்ட கோடுல சொல்லியிருக்காரு. உண்மையிலே கதாநாயகன் முதல் படத்துலேயே அவருக்கு எல்லா ஆப்பர்ச்சுனிட்டியும் வழங்கியிருக்காங்க. அதில் பூந்து விளையாடி இருக்காரு. உங்களெல்லாம் வந்து முதல் படம்னு யாரும் சொன்னால் நம்ப மாட்டாங்க சார். அதுக்கு தனி தைரியத்தை எங்கள் ஹீரோயின் மெகாலி அவர்கள் கொடுத்துருக்காங்க. ஏன்னா அவங்க ஒத்துழைப்பு இல்லைன்னா அதெல்லாம் செய்ய முடியாது, அது வேற விஷயம். நண்பன் ஒரு கவிஞனாகவும் இதில் அறிமுகமாக இருக்காப்புல. இந்த நிகழ்ச்சியின் அரசன், முடிசூடா மன்னன், இசை அரசன் அண்ணன் கவி சக்கரவர்த்தி, என்னுடைய அண்ணன். என்ன ரெண்டு ரெண்டு இசையமைப்பாளர் வந்ததுனால கொஞ்சம் இதாயிடுச்சு. சௌந்தர்யன் அவர்கள் அவனுடைய மிகப்பெரிய ஃபேன். நிறைய பேசணும்னு நினச்சிட்டு இருந்தா டைம் இல்லை அப்படிங்கிறனால நான் சொல்லிடுறேன். இந்த நிகழ்ச்சியுடைய கதாநாயகனே அவர் தான். ஸோ அவருக்காக உங்கள் ஒரு கரவொலியை எழுப்பிடுங்க. ஏன்னா அவர் திடீர்னு தேசிய கீதம் பாடிட்டாருன்னு சொல்லி இதை கண்டென்ட்டாக எடுத்து போட்டு இது பண்ணிடாதீங்க. ஏன்னா இந்த ஸ்டீவன் ஹாக்கின்ஸ்னு ஒருத்தர் இருந்தார். ரெண்டாயிரத்தி இருபதுக்கு அப்புறம் பிரபலங்கள்னு யாருமே இருக்க மாட்டாங்க, ஏழு நிமிஷத்துக்கு ஒரு பிரபலம் உருவாயிடுவான் அப்படின்னு சொல்லிட்டு போனாராமா. இப்போ ஒரே ஒரு டேலாக்கை பேசி பெரிய ஆளாயிடுறாங்க. ஒரே ஒரு அது எந்த பக்கமாக இருந்தாலும் பரவாயில்ல. இப்போ கூட சமீபத்தில் எங்கள் அண்ணன் கார்த்திக்னு ஒரு ரிப்போர்ட்டர் கூட பயங்கர ஃபேமஸ் ஆனார் ஒரே ஒரு கேள்வியை கேட்டு. அந்த மாதிரி யார் வேணால் இப்போ பிரபலம் ஆகலாம். ஏன்னா எல்லார் கையிலையும் ஃபோன் இருக்குது. ஃபோன் வச்சுங்க, யாருக்குமே ஃபோனுக்கு மட்டும் ஓனர் இல்லை, தனித்தனியாக ஒரு சேனலுக்கு ஓனராக இருக்காங்க. அதனால அதனால எல்லாத்தையும் பார்த்து பேச வேண்டியிருக்கு. கொட்டாய் விட்டால் கூட கண்டென்ட் பிடிச்சிடுவாங்க, அதனால பார்த்துக்கோங்க. ஸோ இந்த படத்தில் ஒர்க் பண்ண டெக்னீஷியன்ஸ்கள், ஒளிப்பத ஒளிப்பதிவாக இருக்கட்டும் சரி, லட்டு மாதிரி ரொம்ப நாள் கழிச்சு அப்படி ஒரு ஜான் சார் வந்து ஒரு லொக்கேஷன் காட்டியிருக்காரு. Master Radhika master, Deena master, Rajiv அப்படிங்கிற என் நண்பன், அதாவது பிந்து கோஸ் அம்மாவுடைய மகன், அவரும் இந்த படத்தில் சாங் பண்ணியிருக்காங்க. எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன். இந்த ரா இந்த யாரு போட்ட கோடு என் நண்பன் லெனினுடைய முதல் படம் மட்டுமல்ல, இது ஒரு ஆரம்பம். இந்த கோடு தொடர்ந்து ஒரு ஒரு ஐம்பது நூறு படங்களுக்கு தொடர்ந்து லென்த்தாக போகணும்னு கேட்டுக்கிட்டு உங்களை எல்லாருமே பொறுமையை காத்த உங்களை எல்லாத்தையுமே அன்று நன்றி வணக்கத்தையும் தெரிவிச்சுக்க முன்னால் எங்கள் அன்பு மாஸ்டர் மிரட்டல் செல்வன் அவர்கள் வந்து உண்மையிலேயே மிரட்டல் தான். அவர் வந்து சாதாரண ஆள் கிடையாது. அவர் டூப் போட்டுருக்காரு ஒருத்தருக்கு, அவர் இன்னைக்கு பெரிய கட்சி தலைவராட்டாரு. விஜய் அவருடைய டூப் தான் அவர். ஆனால் சினிமாவில் எப்பவுமே ஒரிஜினலாக பண்ணுறவங்களுக்கு பேர் டூப்பு, அப்படி ஆக்டிங் பண்ணுறவங்களுக்கு வந்து ரியல் ஸ்டார் அப்படின்னு சொல்லிடுவோம். பட் அண்ணன் வந்து எப்பவுமே ஒரிஜினல் தான், கலக்குவார். ஸோ இந்த படம் மாபெரும் வெற்றி அடையணும்னு எல்லா சார்பையும் கேட்டுக்கிறேன். நேரமின்மை மன்னிக்கணும், சாரி, பேசிட்டு ஏதாவது தப்பாக பேசினா மன்னிச்சுங்க. நன்றி, வணக்கம், thank you so much.
நன்றிண்ணா நன்றிண்ணா. உங்கள் பேருக்கு ஏற்ற மாதிரி காதல் சுகுமார்ன்றது மிக இனிமையாக காதல் மாதிரி அழகாக பேசிட்டீங்க. நன்றிண்ணா. அடுத்ததாக வில்லுக்கு அர்ஜுனனா நம்ம ஸ்டென்ட்டுக்கு செல்வாண்ண ஒரு சில வார்த்தைகள் சிறப்பாக பேச அழைக்கிறேன்.
இங்கே வந்திருக்கும் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவிக்கிறேன். மேடையில் அமர்ந்திருக்கும் ஜாம்பவான்கள் அண்ணா, உங்களோட அசிஸ்டண்ட்டு படம் தான் ஃபஸ்ட்டு படம் நான் மாஸ்டர் ஆனது. ஆதிராஜா என்னை மாஸ்டர் ஆக்கணும். அவர் தொண்ணூறு படம் பண்ணியிருக்கேனே. இந்த படத்தோட கதாநாயகன் சௌந்தரியன் சார் தான் வந்து இந்த படத்துக்கு போன படம் வந்து கிஷோரை வச்சு ஒரு ஆக்ஷன் படம் பண்ணோம். அதுக்கு இசையமைப்பாளர் அண்ணன் தான் பண்ணார், சௌந்தரியன் சார். அவர் மூலிமா தான் லெனின் சாருக்கு ஃபோனை போட்டு எனக்கு ஒரு கால் பண்ணி பேசினாங்க. ஃபைட்டு ஒரு ஃபைட்டு எடுக்கணும் அப்படின்ட்டு. கதைக்குள்ளே ரெண்டு சிங்கம் வச்சு நான் ஒரு ஃபைட் எடுத்திருக்கேன் இந்த படத்தில். எனக்கு பிடிச்ச சிங்கம் பிரபாகரன் சார், அவரும் லெனின் சாரும். சாதாரண சார் நினச்சிக்காதீங்க, அவருக்குள்ளே அவ்வளோ வலிகள் இருக்குது. அதை தான் உங்கள்கிட்ட சொல்லியிருக்காரு. நீங்கள் யாரும் வந்து தப்பாக எதுவும் நினைக்காதீங்க. அவரோட வலிகளை சொல்லி அது ஒரு ஆதங்கமாக இருக்கார். விரைவில் நானும் அவரும் ஒரு படம் பண்ண போகிறோம். லெனின் சாரும் நானும் ரெண்டு கதாநாயகர்களாக பண்ண போகிறோம். நாங்கள் அது ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு ராவான சப்ஜெக்ட், ஒரு வடச்சென்னை மாதிரி ஒரு சப்ஜெக்ட் ஒன்று ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம். விரைவில் உங்களுக்கு அறிவிக்கப்படும் இந்த படம். மேலும் இல்லை ஜான்சன் கேமராமேன் வந்து நல்ல ஒளிப்பதிவு வேறு லெவலில் பண்ணியிருக்காரு. இங்கே வந்திருக்கோம் எடிட்ரு எல்லாருக்கும் சொல்கிறேன், காதல் சுகுமார் என்னோட நண்பர், காதல் சுகுமார் சார். இங்கே வந்திருக்கோம் எல்லாருமே என்னோட நண்பர்கள் தான். நீங்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும். இந்த படம் மேலும் மேலும் வெற்றி அடைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.
மிக்க நன்றிண்ணே. உங்கள் ஸ்டென்ட் மாதிரி அப்படி பொறிஞ்சு தள்ளிட்டீங்க. நன்றிண்ணா நன்றிண்ணா. அடுத்ததாக இந்த படத்தின் செல்லக்குட்டி துகின், மாஸ்டர் மைண்டு, இந்த படத்தின் மாஸ்டர் மைண்டு செல்லக்குட்டியாக துகின் ஒரு சில வார்த்தைகள் பேச அழைக்கிறேன்.
எனக்கு துஹின் ஷேகுவாரான்னு பேர் வச்சது எங்கள் வடமலை தாத்தா. நான் போகிற இடத்துல சின்ன வயசுலேருந்தே துஹின் ஷேகுவாரானா ஏ ஷேகுவாராவா ஷேகுவாராவான்னு சொல்லி நிறைய பேர் வந்து வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டிருக்காங்க. நான் ஷேகுவாரோட ஃபேன்டா ஃபேன்டான்னு சொன்னோடனே எனக்கும் ஷேகுவாரா யாரா அது ஷேகுவாரா அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிறதுக்காக நிறைய புக்ஸ் வாங்கி படித்தேன். அதில் இருக்கிற ஒரு சில கொள்கைகள்லாம் யார் போட்ட கோடு படத்தில் சிங்க் ஆச்சு. அதனால எனக்கும் கொஞ்சம் ஈஸியாக இருந்துச்சு. அதாவது எப்படின்னா, உலகத்தில் அநீதியை கண்டு கோபமும் வெறுப்பும் கொண்டு நீ கருவுரிமையாய் ஆய் ஆனால் நீயும் என் தோழனே அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாரு. அதே மாதிரி தான் ஃபோர்ஸ்ஃபுல்லான டைலாக் இருக்கும்போது எனக்கும் கொஞ்சம் எக்ஸ்பிரஸ் பண்ணுறதுக்கான ஈஸியாக இருந்தது. இப்போது அது போல் எனக்கு எங்கெல்லாம் அநீதியை கண்டு நிறைய இதுவாக இருக்குதோ அந்த அந்த இடத்துல நானும் போய் எனக்கு நிறைய பேசணும்னு சொல்லி ஒரு சான்ஸ் கிடச்சிச்சு. இப்போ நான் இங்கே வந்து பேசுறது கூட எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அடக்கப்பட்டவர்களின் குரல்கள் கேட்கும் இடத்தெல்லாம் என் கால்கள் படத்தின் மூலமாக பயணிக்கும் என்று சொல்லி நான் முடிச்சுக்கிறேன். Thank you.
Well done bye, super பா, சூப்பர், சூப்பராக அருமையாக பேசினேன். அடுத்ததாக இந்த படத்தின் எடிட்டர் ஸ்ரீராம் அவர்களை பேச அழைக்கிறேன். அண்ணா கோச்சிக்காதீங்கன்னா ஒரு இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷத்தில் முடிச்சிருவேன், தப்பாக நினச்சிக்காதீங்க.
இதில் ஒரே நிமிஷம்தான், சாரி. ஆக்சுவலாக வந்துட்டு இங்கே வந்திருக்கிறவங்க எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. இந்த படம் வந்துட்டு என்னங்கிறது வந்துட்டு அதோட ரிலீஸ் அப்போ வந்துட்டு பேசும். ஸோ அதுதான் எங்களுக்கு வந்துட்டு பெருமையே. ஸோ எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. இயக்குனர், இங்கே மேடையில் இருக்கிற எல்லாத்துக்குமே நான் வணக்கம் அண்ட் நன்றி. நன்றிங்க.